வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் ஆண்களுடைய ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் குறைவினால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதை எப்படி நம்ம அதிகரிக்கலாம், அதை பற்றி பார்க்கலாம். இப்போது ஒரு பெண் அப்படின்னு சொன்னாலே அந்த ஈஸ்ட்ரோஜன் என்று சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் சரியான முறையில் சுரந்தால் இந்த கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள் எதுவும் வராமல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதே மாதிரி ஆண்களுக்கு உண்டான இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் சரியான அளவில் உற்பத்தி ஆகும்போது ஆண்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையான முறையில் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் குறையும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்? எலும்பில் பாதிப்புகள் ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தசைகளில் பாதிப்புகள் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த விந்து அணுக்களுடைய உற்பத்தி குறைஞ்சி போகும். அதில் விந்தணுக்களுடைய தரம் குறையும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விந்தில் உயிரணுக்களுடைய தன்மை குறையும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குழந்தையின்மை, அதாவது இன்ஃபர்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய குழந்தையின்மை பிரச்சனை கட்டாயமாக அங்கே ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதாவது அந்த உடல் உறவில் ஒரு விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க, ஒரு வெறுப்புத்தன்மை இருக்கும். அதே மாதிரி பார்த்தாக்கா விரைப்புத்தன்மை, அதாவது எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த விரைப்பு கோளாறு இருக்கும். இந்த மாதிரி இத்தனை விதமான பிரச்சனைகளுமே இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் உற்பத்தி குறையும் போது ஆண்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் ஏற்படும். இது எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி உலர் திராட்சை நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரும்போது இதை சரிப்படுத்த முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இவை தினசரி நம்ம பயன்படுத்தும் போது இந்த இயற்கையான முறையில் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனை அதிகரிக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீரை வகைகளை பசலைக்கீரை இதற்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனை அதிகப்படுத்தி விந்தணுக்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, அத்திப்பழம், தேங்காய்பால், தேங்காய் எண்ணெய் இவை எல்லாமே டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் அதிகப்படுத்தும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகள் எல்லாமே இந்த டெஸ்டோஸ்டிரானை அதிகப்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விதைகள் எல்லாமே, அதாவது நம்ம போட்டோம் அப்படின்னா முளைக்கக்கூடிய தன்மை, முளைக்கும் தன்மையுடைய எல்லா விதைகளுமே இந்த டெஸ்டோஸ்டிரானை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி கிழங்கு வகைகள், முளைக்கும் திறனுடைய விதைகள், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட், கேரட், முட்டைக்கோஸ், இது போன்ற உணவுகள் எல்லாமே நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது, மாதுளம்பழம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கும்போது இந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் இயற்கையாக வந்து நம்ம உடம்புல உற்பத்தியாகி நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் மிக சிறப்பாக செயல்படும். இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.